ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உயிர் மூச்சை உள்ளடக்கி அரண் எனப்பட்டதே இல் வாழ்க்கை. அஃதும் பிறன் படிப்பதினால் நன்று எனும் திருக்குறளை மறவாதே. திருக்குறளை மறவாதே. திசைகள் மாறி போகாதே. வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம், வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம், மானிடரில் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம், வாழ்க்கை என்னும் ஓடம்.
அனைவருக்கும் உயராய்வு மற்றும் வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்தார் சென்னி குளிர்வெண் குடை போன்று இவ் அங்கன் உலகளித்தலான். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேரு வலம் திரிதலான். மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவன் நலி போல் மேல் நின்று தான் சுரத்தலான். இயல், இசை, நாடகம் கலந்தமைந்த சிலப்பதிகாரத்தின் இலக்கிய சிறப்பு காரணமாகத்தான் நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம் என்றார் பாரதி. கவிதை சுவையும் நிகழ்வுகளும் காட்சிகளும் பாத்திர படைப்பும் சிறந்தமைந்த காப்பியச் சுவை கொண்டது சிலப்பதிகாரம். மாணவ செல்வங்களே, உளவியல் நோக்கில் கண்ணகி என்ற தலைப்பில் திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரியின் தமிழாய்வுத்துறை இணை பேராசிரியர் மு. ஜோதிலட்சுமி அவர்கள் உரை நிகழ்த்துகிறார். பெருமைமிகு பேராசிரியர் முனைவர் மு. ஜோதிலட்சுமி அவர்களுக்கு என் நன்றி கலந்த வணக்கம். கதாபாத்திரங்களின் மென்மையான, மேன்மையான, வீரமான அறத்தின் வழி உணர்த்தக்கூடிய கருத்துக்களை நீங்கள் உணர வேண்டும் என்பதே இவ்வரங்கத்தின் நோக்கமாகும். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள் அனைவருக்கும் என் மகிழ்வான வணக்கம். வாருங்கள் உலகத்தமிழ் மாணவர்களே, கற்பு நிலை என்று சொல்ல வந்தார் இரு கட்சிக்கு மஃது பொதுவில் வைப்போம். ஆண் பெண் சமநிலையை உணர்த்துவோம். நீதி வழுவாமல் வாழ்வோம். அறத்தை வலியுறுத்துவோம். அனைவரும் தமிழால் இணைவோம். நான் உங்கள் முனைவர் செ. அஜிதா. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். காப்பிய தலைவி கண்ணகி. அவளும் தான் போதில்லா திருவினால் புகழுடைய வடிவு என்றும் தீதி இலா வடமேனின் திறம் இவள் திறம் என்றும் மாதரா தொழுது ஏத்த வயங்கிய பெருங்குணத்து காதலால் கண்ணகி இவள் காப்பிய தலைவி. மாநாயகனின் ஒரே செல்வ மகள் இவள். திருமகளைப் போன்ற வடிவமும் அருந்ததி போன்ற கற்புடைய கற்புக்கரசி. பதிபக்தி மாதரார் தொழுது ஏற்கத்தக்க நற்குணங்கள் நிரம்பியவள் என்றும் கற்பு கற்புடைய தெய்வம் யாம் கண்டிடாமல் என்றும் சிலப்பதிகாரத்தில் கூறுகிறது. இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேல் அறக்கட்டளையின் சார்பாக அரங்கத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளை, காணொலிக்குள் செல்வோம். என் பெயர் அமிழ்தினி. நன்றி, வணக்கம்.
அறிவு கண் திறந்து கனவு பாதை வகுத்து கற்றாலும் கல்வியை மட்டும் கற்றுத்தராமல் வாழ்க்கை கல்வி கொடுத்து வாழ்க்கை பாதை காட்டுபவர்தான் ஆசிரியர். அந்த வரிசையில் தன்னுடைய பதினைந்து வருட கல்வி பணியில் பல வெற்றி மாணவர்களை உருவாக்கியவர்தான் திருச்சிராப்பள்ளி பிஷப் ஹீபர் கல்லூரி தமிழாய்வு துறையில் இணை பேராசிரியராக பணியாற்றி வரும் முனைவர் மு. ஜோதிலட்சுமி அவர்கள். இவர் தனது முதுகலை படிப்பிலும் ஆய்வியல் நிறைஞர் படிப்பிலும் முனைவர் பட்ட படிப்பிலும் இலக்கணத்தை ஆய்வு செய்த இலக்கண வித்தகர். அம்மையார் அவர்கள் இருபத்தி ஒன்பது தேசிய கருத்தரங்கங்களிலும் பதினான்கு பன்னாட்டு கருத்தரங்கங்களிலும் கலந்து கொண்டு சிறப்பித்தவர். இவர் இலக்கணம் முதல் இணையதளம் வரை ஒப்பிலக்கண நோக்கில் எழுத்தியல் கோட்பாடுகள், எண்ணம் எனும் ஏட்டில் முதலான பத்து நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளார். தனது பதினைந்து ஆண்டுகால கல்வி பணியில் நான்கு முனைவர் பட்ட மாணவர்களையும் பதினைந்து ஆய்வியல் நிறைஞர் மாணவர்களையும் உருவாக்கிய பெருமை உடையவர். முனைவர் மு. ஜோதிலட்சுமி அவர்கள் தமிழ் சிற்பி விருது, கவித்திலகம் விருது, சிறந்த இலக்கிய சேவைக்கான விருது, பாவேந்தர் நெறி செம்மல் விருது, பாரத வித்யாரத்னா விருது, பாரத ரத்னா இந்திரா காந்தி விருது, தங்க பதக்க விருது, நல்லாசிரியர் மாமணி விருது, வாழும் பாரதி விருது, பேராசிரியர் இமயம் விருது போன்ற பல விருதுகளை பெற்ற சிறப்புக்குரியவர். இவர் உளவியல் நோக்கில் கண்ணகி எனும் தலைப்பில் உரையாற்ற உள்ள கருத்துக்களை கேட்கலாமா? வாருங்கள்.
நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்முகம் அறிவுடன் படைத்து விட்டாய். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற விளங்குவதற்கே. மகாகவி பாரதியை வணங்கி மகிழ்கின்றேன். இது ஒரு நல்லதோர் வாய்ப்பு. காப்பியங்களில் கதாபாத்திரங்களுடைய படைப்புகள் எப்படி இருக்கிறது என்பது குறித்து எங்களை எல்லாம் பேசுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை இணையதளம் வழியாக ஏற்படுத்தி தந்திருக்கிறார்.
செ. அஜிதா அவர்கள். ஆக அவர்களுக்கு என் சிரம் தாழ்ந்த நன்றியும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். முனைவர் மு. ஜோதிலட்சுமி, இணை பேராசிரியர், தமிழாய்வுத்துறை, பிஷப் ஹீபர் கல்லூரி, திருச்சி. இன்றைய தலைப்பு சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் கண்ணகி என்ற கதாபாத்திரத்தை எப்படி படைத்திருக்கிறார் என்பதை உளவிய நோக்கில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். கதாபாத்திரத்தை துவக்கத்தில் படைக்கின்ற பொழுது நிறைய புரட்சியை செய்திருப்பார். மூவேந்தர்களை பற்றிய காப்பியம் என்பது தெரியும், முத்தமிழ் காப்பியம் என்பது தெரியும். இன்னும் சொல்ல போனால் திராவிட கழகத்துக்கு மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தி கொடுத்த காப்பியம் சிலப்பதிகாரம் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றே ஆகும். ஆக கண்ணகி என்ற கதாபாத்திரம் உளவிய நோக்கில் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது, அதை குறித்து தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். கண்ணகி என்ற கதாபாத்திரத்தை துவக்கத்தில் கோவலனுக்கும் கண்ணகிக்கும் திருமணம் நடைபெறும். திருமணம் நடைபெற்ற பிறகு கோவலன் புகழுவான். அந்த புகழக்கூடிய அத்துணை செய்தியும் மாசரு பொன்னே வளமுறி முத்தே காசரு விரையே என்றெல்லாம் அவன் புகழ்வான். அப்படி புகழுகின்ற பட்சத்தில் கூட அவள் அமைதியாக நாணத்தோடு இருக்கக்கூடியதாக இளங்கோவடிகள் அந்த காட்சிப்படுத்தி இருப்பார். ஆஹ் இன்னொரு சிறப்பான ஒரு விஷயத்தை பார்ப்போம். ஆஹ் அந்த கதாபாத்திரங்களுக்கிடையே என்னாகும் என்றால், இரண்டு பேரையும் திருமணம் செய்த பிறகு அவர்கள் அதை தனி குடித்தனம் வைத்திருப்பார்கள். ஆக சிலப்பதிகாரம் இரண்டாம் நூற்றாண்டு என்கிறார்கள். அத்தகைய சூழலில் கூட அந்த கணவன் மனைவி இருவருடைய வாழ்க்கைக்கு தனி குடித்தனமாக வைத்திருக்கிறார்கள் என்ற பொழுது மிகுந்த ஆச்சரியமாக இருக்கிறது. இன்னொரு விஷயம் இதில் என்ன என்றால், ஒரு மிகப்பெரிய வணிகர்களுடைய புதல்வனும் புதல்வியும் இவர்கள் இருவரும். ஆக இவர்களுடைய இல்லற வாழ்க்கை அத்துணை சான்றோர்களால் வாழ்த்தப்பட்டு மிக இன்பமாக தொடங்கப்பட்ட ஒன்றாகும். இப்படிப்பட்ட இந்த கதாபாத்திரத்தை பொறுத்தவரையிலும் ஆஹ் மிக அவளுடைய அந்த அழகு நல்லை புகழக்கூடியதெல்லாம் மிக அழகாக புகழ்ந்திருப்பார்கள். ஆக பெண்களை பற்றி வர்ணனை செய்வதற்கு சொல்லவும் வேண்டுமா இலக்கியம் என்ற அளவுக்கு கண்ணகி என்ற கதாபாத்திரம் படைக்கப்பட்டிருக்கும். ஆக இப்படி படைக்கப்பட்ட காத்து கதாபாத்திரம் அடுத்தடுத்த நகர்வுகளில் எப்படி இருக்கிறது என்பதை நாம் நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டும். இதில் இயற்கையை பற்றி பாடிய மரபு இளங்கோவடிகளை பாராட்டக்கூடிய ஒன்று விஷயம். அரசர்களை புகழ்ந்து பாடிவிட்டு ஒரு காப்பியம் தொடங்கக்கூடிய முற மரபிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு எப்படி அவர்கள் இயற்கையை புகழ்ந்து திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என்று, ஆக இயற்கையை ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் என்று இயற்கைதான் கடவுள், இயற்கைதான் நம்ம வழிநடத்தக்கூடிய கடவுள் என்பதை மிக மிக உன்னதமாக இளங்கோவடிகள் படைத்து காட்டியிருப்பார். இப்ப இவ இப்பொழுது இந்த கதாபாத்திரம் நகர்கிறது. இந்த அமைதியாக இருக்கக்கூடியவள் இந்திர விழா நடக்கிறது இருபத்தி எட்டு நாட்கள். இந்த இந்திர விழா ஆஹ் நடக்கின்ற அந்த சூழலில் தான் கோவலன் கண்ணகி அழைத்து வருகின்றான். அழைத்து வருகின்ற அந்த பூம்புகார் நகரத்தில் அவன் அழைத்து வருகின்ற பொழுதுதான் மாதவியை பற்றி அவன் கேள்விப்படுகின்றான். இன்னும் சொல்ல போனால் கதாபாத்திரத்தில் கோவலன் மாதவியை பற்றி அவனுக்கு எதுவுமே தெரியாது. அங்கு அவள் என்ன செய்வாள் என்றால், ஆஹ் ஒரு வயதான பெண்மணி மாதவியை ஒரு மரகத மாலையை வாங்குபவர்களுக்கு தருவேன் என்று கூவி கூவி விற்று கொண்டிருப்பார். ஆக அவள் விற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த மாலையை வாங்கி அவளை காப்பாற்ற வேண்டும் என்று அவளிடம் பரிந்துரை செய்வதே கண்ணகிதான். ஆக அதை வாங்கிய பிறகு மாதவியுடைய அந்த நடனத்தை காண்கின்றான். நடனத்தை கண்ட பிறகு கூட அதை கண்டுவிட்டு செல்லலாம் என்றுதான் அவன் சென்று விடுகிறான். ஆக இப்படித்தான் கதாபாத்திரங்கள் முழுவதுமே நீங்கள் கதையை வாசிக்கின்ற பொழுது நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் அவன் சென்ற பிறகு அவனது நினைவாகவே மாதவி இருக்கின்ற பொழுது மாதவி தன்னுடைய தோழியை அனுப்புகிறாள். தோழி வந்த பிறகுதான் அவள் என்ன செய்கிறாள், அவளுடைய நிலைமையை பற்றி கூறுகின்ற போது கண்ணகிதான் திரும்பவும் கோவலனை மாதவி வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாள். மாதவி வீட்டுக்கு அனுப்பி வைக்கக்கூடிய அளவுக்கு அவளுடைய மன தைரியம் இருக்கிறதே, மிக தைரியமான பெண் இவள் என்று நாம் நினைத்து விடலாம் என்று நினைத்தால் நிச்சயமாக கிடையாது என்பதை நீங்கள் சிலப்பதிகாரத்தில் கோவலன் திரும்பி வருகின்ற பொழுது உணர முடியும். ஆக இவள் அனுப்பி வைக்கின்றால் அவளுடைய நிலைமையை கண்டு இறங்கி அவள் இறந்து விடுவாளோ என்று பயந்து இவனுடைய நினைப்பில் இருக்கிறான் என்று அனுப்பி வைப்பாள். ஆக அவன் அங்கு சென்ற பிறகு விடுதலறியா விடுப்பின நாயினன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மாதவி கற்ற அத்துணை கலைகளையும் கோவலனிடம் காண்பிக்க மாதவியுடைய அந்த கலைகளில் மயங்கி தன்வய இழந்து மாதவியோடு இலர நடத்தக்கூடிய சூழலுக்கு வந்து விடுவான். ஆக கோவலன் கேட்கின்ற அத்துணை பொருட்களும் கோவலன் கேட்கவில்லை. ஆக மாதவியுடைய தாய் அவள் செய்கின்ற அந்த சூழ்ச்சியில் அத்துணை பொருட்களையும் கொடுத்து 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 அனுப்பி விடுவாள் கண்ணகி. இறுதியாக கானல் வரி காதையில் இருவருக்குமான அந்த நிச்சயமான ஒரே ஒரு அந்த பாடல், சோழமன்னனை புகழ்ந்து பாடிய பாடல், தன்னை அவள் புறம்பேசுவதாக, தன்னை அவள் இரண்டாவது மனைவியை நான் மணந்து கொண்டவன் சோழமன்னன் கற்புடையவன் என்று காவிரி நதியை பற்றி புகழ்ந்து பாடிய அந்த பாடலை தவறாக புரிந்து கொள்ளுவான். ஆக தவறாக புரிந்து கொண்ட பிறகு அவன் மாதவி விட்டு வந்து விடுவான். வந்து விடுகின்ற பொழுது கண்ணகியுடைய மனநிலை எப்படி இருந்தது, எப்படி இருக்க வேண்டும்? ஒரு சராசரியான பெண்ணாக இருந்தால் நிச்சயமாக ஏற்க முடியாத மனநிலையாக, கொட்டி தீர்க்க வேண்டிய மனநிலையாக, சண்டை போட வேண்டிய மனநிலையாக இருக்க வேண்டும். ஆனால் கண்ணகி அப்படி இல்லை. எப்படி இருக்கிறாள் தெரியுமா? அவள் பேசிய வார்த்தைகள், திருமணம் ஆனதிலிருந்து, ஆஹ் தன்னுடைய கணவனை அனுப்பி வைத்ததிலிருந்து அவள் பேசிய வார்த்தை இன்னும் எப்படி படைத்திருப்பார் இளங்கோவடிகள் என்றால், கற்பும் காமமும் நற்பால் ஒழுக்கமும் மெல்லியல் புரையும் நிறையும் வலிது விருந்து புறந்தருதலும் சுற்ற ஓம்பலும் பிறவும் மன்ன கிழவோல் மாண்புகள் என்று தொல்காப்பியம் கூறுவதற்கிணங்க அப்படிப்பட்ட ஆஹ் மிக ஒரு நற்சான்றினலாக ஒரு கற்புடைய பெண்ணாக படைத்திருப்பார். ஆக தீதிலா வடமீனின் திறமுவல் திருமண மாதரா தொழுதேத்த வயங்கிய பெருங்குணத்து மன்றோ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கற்புநெறி சிறந்தவளாக இருக்கக்கூடிய அவள் நிச்சயமாக ஒரு பெண்ணின் வசப்பட்டு தன்னுடைய கணவன் சென்ற பிறகு திரும்பி வருகின்ற பொழுது தன்னுடைய ஆதங்கத்தை எல்லாம் கொட்டி தீர்க்க வேண்டும், அதுதான் நியாயம். ஆனால் அவள் அது எதையுமே சொல்ல மாட்டாள். அவ சொல்லிய வார்த்தை ஐயா ம.பொ.சி அவர்கள் சுட்டி காட்டுவார்கள், சிலம்புல கொன் என்று எட்டே சொற்களை மட்டுமே கண்ணகி பயன்படுத்தியாக பயன்படுத்தியதாக. சிலம்புல கொன், அந்த சிலம்பு இருக்கிறது அவ்வளவுதான். அந்த சிலம்புல கொன் என்கின்ற பொழுது எல்லாவற்றையும் இழந்து நிற்கின்ற பொழுதும் நிச்சயமாக நீ வருந்தாதே, இந்த சிலம்பை விற்று நிச்சயமாக பிழைத்து விடலாம் என்ற அந்த ஒரு வரிகள் மட்டும்தான். அதை தாண்டி அவள் பேசியது கிடையாது. ஆக அந்த அவளுடைய அந்த வார்த்தையை ஏற்று மிகுந்த நாணப்பட்ட அந்த சிலம்பை வாங்கி கொண்டு அவன் அவளை அழைத்து செல்லுகின்ற பொழுது ஆஹ் இன்னும் சொல்ல போனால் அந்த புகார் நகரத்துடைய எல்லையை கூட தாண்டி இருக்க மாட்டார்கள். மதுரை முதூரி அதன விளவும் திறம், அதுக்குள்ள மதுரை வந்துருச்சா அப்படின்னு கேட்பான். அப்ப எப்படிப்பட்ட அறியாமையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக, இரக்க மிகுந்த பெண்ணாக, வாழ்வியல் சூழலில் கோவலனை மிகுந்த நம்பிக்கையோடு காதலித்த பெண்ணாக, உளவியல் அடிப்படையில் மிக அழகாக சொல்ல வேண்டும் என்றால் மனித ஆன்மனம் அன்புக்கு வசப்படுகின்ற பொழுது நிச்சயமாக வருகின்ற ஏமாற்றங்களை இழப்புகளையும் அந்த அன்பு நிலை என்ன செய்யுமா, தாங்கிக் கொள்ளக்கூடிய வலிமையை தருகிறது. ஆக இந்த வலிமையை தாங்கிக் கொள்ளக்கூடிய இந்த கதாபாத்திரம் தான் யாருக்காக இத்துணை இழப்பு, யாருக்காக இத்துணை பொறுமை என்றால் கோவலன் நிச்சயமாக அவனோடு வாழ்க்கை நடத்துவோம் என்ற ஒரு நம்பிக்கை, அவன் மீது வைத்திருக்கக்கூடிய அளவில்லாத அந்த அன்பு, அந்த காதல் தான் அவளை என்ன செய்கிறது, மிக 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 மௌனமான ஒரு கதாபாத்திரமாக இளங்கோ படைத்து செல்லுகிறார். ஆக இப்படி அவள் செல்லுகின்ற அந்த நேரத்திலும் நாடுகாண் காதையில் மதுரை மதுரை மூதூர் அப்படின்னு அந்த கண்ணகியுடைய அந்த அறியாமையை நாம் உணவுகின்ற அந்த நேரத்திலும் அது மட்டும் கிடையாது, அதற்கு பிறகு அஹ் காவுந்தேடிகளுடைய வழிப்பயணம், காவந்தேடிகள் நிறைய சமன் சமய கருத்துக்களை எல்லாம் இருவருக்கும் சொல்லி வருவார்கள். ஆக அது நாம் யாவரும் உணர்ந்த ஒன்றே. ஆக அவர் யாரிடம் அடைக்கலமாக கொடுப்பார் என்றால் ஐயே என்ற ஒரு அயர்குல பெண்ணிடம்தான் என்ன செய்வார் என்றால் இந்த கண்ணகியும் கோவலனையும் நீ பத்திரமாக பார்த்துக்கொள் என்று மதுரை மூதூருடைய அந்த துவக்க பகுதியில் அங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு காட்டு எல்லை முடிகின்ற அந்த பகுதியில், வனப்பகுதி முடிகின்ற பகுதியில் அவர் வந்து அடைக்கலமாக கொடுப்பார். ஐயை நிச்சயமாக ஏற்றுக்கொண்டு என்ன சொல்லுவார் என்றால், நான் நிச்சயமாக இந்த பெண்ணை பத்திரமாக பார்த்துக் கொள்கிறேன் என்று. ஐயையுடைய மகள் மாதரி, மாதரியிடம் அவள் மகிழ்வோடு பேசி கண்ணகி சிரிக்கின்ற அந்த நிமிடங்கள், மாதரியோடு செலவழித்த நிமிடங்கள் கோவலனை விட நிச்சயமாக அந்த இடத்தில் கூட அவள் வருத்தப்பட்ட கூடிய செய்தி என்ன என்றால், உணவு பருமாறுகிறார். ஐயை வீட்டில் கோவலனுக்கு உணவு பருமாறுகிறார். உணவு பருமாறுகின்ற பொழுதுதான் சொல்றார், அற அறவோர்க்கு அளித்தலும் அந்தன ஓம்போலும் துறவோர்க்கு எதிர்தலும் தொல்லர் தொல்லை தொல்லோர் சிறப்பின் விருந்ததிர் கோடலும் இழந்த எண்ணெய், தொல்லோர் சிறப்பின் விருந்ததிர் கோடலும் இழந்த எண்ணெய். ஆக எனக்கு எது ரொம்ப க ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்படின்னா, நீங்க இல்லாத சூழலில் நான் வந்து மத்தவங்களுக்கு தர்மம் செய்ய முடியல, அந்தணர்களுக்கு நான் என்ன செய்ய முடியல, விருந்தோம்பல் செய்ய முடியல. துறவோர் மற்ற வருகின்ற யாருக்கும் கணவன் இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்தால் அது புண்ணியமில்லை என்று கருதக்கூடிய ஒரு காலகட்ட சமூகம் அது. ஆக உங்களோடு சேர்ந்து நான் விருந்தோம்பல் செய்ய இயலவில்லையே, அதை இழந்து விட்டேனே என்று நான் வருந்துகிறேன் என்ற ஒரு வார்த்தையை அங்கு அவள் உணவு பரிமாறுகின்ற பொழுது கூறுகிறார். அதற்கு பிறகு அவர் பேசக்கூடிய விஷயம் அடைக்கல காதை தான். ஆக நாடுகாண் காதையில் மதுரை முதூர் யாதன வினவுகிறாள். அதற்கு பிறகு கவுந்தியடிகளால் புகழப்பட்ட அவள் ஐயை வீட்டில் பேசுகிறாள். அதற்கு பிறகு கண்ணகி பேசுகின்ற இடம் எது என்றால் அடைக்கலகாதையில் ஆட்சியரிடம் வஞ்சமோ கோவலன் கோவலன் வந்து தண்டிக்கப்பட்டு விட்டான் என்ற செய்தியை கேட்ட பிறகு வஞ்சமோ அப்படின்னு சொல்லிட்டு அவ முதல்ல தன்னுடைய வெகுண்டு எழக்கூடிய இடம் எது தெரியுமா? யாருக்கிட்ட போய் நீதி கேட்கிறா தெரியுமா? இது ரொம்ப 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 அந்த என்ன சொல்ல போனா நாம சிந்திக்க வேண்டிய விஷயம். நேரா போய் மன்னன்ட்ட தானே கேட்கணும். மன்னன்ட்ட கேட்கல. உலகத்துடைய முதல் தலைவன், இயக்கக்கூடிய தலைவன் கதிரவன். ஆக அந்த சூரியன் தான் தலைவன். ஆக அவன்கிட்ட தான் அவ கேட்கிறா. பாய்திரை வேலை பாய்திரை வேலி படுபொருள் நீ எருதி காய்கதிர் செல்வனே கல்வனோ என் கள கல்வனோ என் கணவன் வினவும் திறன். இப்படிதான் சொல்றா. காய்கதிர் செல்வனே கல்வனோ என் கணவன், என்னுடைய கணவன் வந்து கல்வனோ நீ சொல் என்று சூரியனை பார்த்து விழித்து கேட்கிறாள். ஆக ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் என்று இளங்கோவடிகள் தொடங்கியதோடைய காட்சி. ஆக அவளுடைய குறைபாடுகளை, தன் உள்ள வேதனையை, தன்னுடைய இழப்பை, வலியை யாரிடம் அங்கு புலப்படுத்துகிறாள்? ஆக சூரியனிடம் புலப்படுத்துகிறாள். முதலில் அவ கேட்கிறாள், கல்வனோ என் கணவன் நீ சொல் என்று. ஆக இந்த இடத்தில் அவளுடைய அந்த கோபம் என்பது ஒரு கட்ட நிலைக்கு வந்திருக்கிறது, ஒரு ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கிறது என்பதை நம்ம உணர முடிகிறது. இன்னும் சொல்ல போனால் ஒருவேளை சூரிய கடவுளை பார்த்து கேட்டதால் சூரிய கடவுளுடைய ஆக்ரோசம் கண்ணகிக்குள் உள் நுழைந்து விட்டதோ என்று சொல்லலாம். காரணம், மதுரை முதூர் அந்த வாயில் வாயில் காப்பும் சொல்லுவான் நீதிபதியுடைய அரண்மனைக்கு அந்த உள்ளே செல்லுகின்ற பொழுது அந்த அரண்மனை வாயிலில் அவன் அந்த கண்ணகியை பார்க்கின்ற பொழுதே வாயில் காவலன் பயந்து போய் இருக்கக்கூடிய அளவுக்கு தலை முடி விரித்த கோலத்தோடு நிச்சயமாக அவன் அப்படித்தான் சொல்லுவான். ஆஹ் வந்திருக்கின்றவளை பார்த்தால் செற்றனல் போலும் செகிர்த்தனல் போலும் என்று சொல்லுவான். ஆக அந்த அளவுக்கு அவளுடைய அந்த ஆக்ரோசம் சூரியனை வினா எழுப்பி விட்டு வந்தது. பிறகு கண்ணகி பேசக்கூடிய வார்த்தைகள் இங்கு மட்டும்தான். எந்த இடத்தில் என்று சொன்னால், தேரா மன்னா செப்புவது உடையேன் எள்ளரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்த்தோன்றியும் வாயிற் கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி உகுனி நெஞ்சு சுட தான் தன் அரும்பரல் புதல்வனை ஆலையின் மடித்தோன் பெரும்பெயர் பூகார் என்பது ஊர் ஏசா சிறப்பு இசை விளங்கும் ஆசாத்து வணிகன் மகனேயாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கடல் மன்னா நகர் புகுந்திங்கு என் கா சிலம்பு பகர்தல் வேண்டி நின் பார் கொலைகளப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பவள் பெயரணங்கே பெற்றனகே. இதுதான் கண்ணகி பேசிய மிக மிக உணர்ச்சி வசப்பட்ட, இன்னும் சொல்ல போனா அதிகமான சொற்களை உடைய ஒரு தன்னுடைய வழியை வெளிப்படுத்திய தருணம் என்பது பாண்டிய மன்னரிடம் நீதி கேட்கப் போகின்றனர். தேரா மன்னா, எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை என்று தெரியுமா? ஒரு மன்னன் ஒரு நாட்டில் ஆட்சி செய்கிறான் என்றால் அவனுக்கு தெரிந்திருக்க வேண்டும். தேரா மன்னா, ஆய்ந்தறியக்கூடிய திறன் இருக்க வேண்டும். ஒற்றர்களை வைத்து உன் நாட்டுக்கு புதிதாக யாராவது வந்திருக்கிறார்களா இல்லையா என்று அறியக்கூடிய ஆராய திறன் அவனுக்கு தெரிய வேண்டும். என்ன நடந்திருக்கிறது, என்ன விஷயத்துக்காக இங்கு இவள் வந்திருக்கிறாள், ஆக தன் அரசவை என்ன நடந்திருக்கிறது என்பதை கூட ஆராயத நீ எல்லாம் மன்னனா என்று வினா தொடுக்கின்ற அளவுக்கு தேரா மன்னா செப்புவது உடையன் எள்ளறு சிறப்பின் இமையவர் வியப்ப, தேவர்களெல்லாம் போற்றக்கூடிய அளவுக்கு வரக்கூடிய அந்த சோழர்களுடைய பரம்பரை என்னுடையது. அதைத்தான் அவர் சொல்றார். இமையவர் வியப்ப புல்லொரு புன்கண் தீர்த்தன்றியும், ஒரு புறா தன்னுடைய புறாவுடைய துன்பத்தை பூக்கறதுக்காக தன்னுடைய தொடைய பாதி அறுத்து கொடுத்த மன்னன் சிபி, அவனுடைய வம்சம் வந்திருக்கிறேன். ஆக மனுநீதி சோழன் அந்த தீர்ப்பு தன்னுடைய பையனையே தேர்காலில் இட்டு கொன்றானே, அந்த மனுநீதி சோழனுடைய குலத்தில் நான் வந்திருக்கிறேன். ஆக நீதி தவறாத சோழ குலத்தில் வந்திருக்கக்கூடிய அப்படிப்பட்ட கோணனுடைய மனைவி நான் கண்ணகி. எந்த சூழலும் எங்கள் மீது தவறில்லை என்று அந்த மன்னனை பார்த்து கேட்கக்கூடிய அத்துணை உணர்ச்சிகரமாக வழியை வெளிப்படுத்தக்கூடிய தைரியமான புரட்சிகரமான ஒரு பெண் என்பது நிச்சயமாக அந்த வழக்காடு கதையில் தான் நம்மால் நிச்சயமாக உணர முடியும். ஆக கண்ணகி என்ற கதாபாத்திரம் மௌனமாகவே அமைதியாகவே படைக்கப்பட்ட ஒரு கதாபாத்திரம். எப்படியெல்லாம் இங்கு அடுத்தடுத்த காலகட்டத்தில் அந்த உள்ளிருக்கக்கூடிய உணர்ச்சி வெளிப்படுகிறது. சிக்மண்ட் ஃப்ராய்ட் அதைத்தான் சொல்லுகிறார். உளவியல் நோக்கில் அமைதியாகவே இருக்கின்ற மனித மனம் ஒரு நாள் வெடித்து சிதறினால் நிச்சயமாக சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுப்புற சூழல் அனைத்தும் என்னாகுமாம், மிக மிக அதிகமாக பாதிப்படைந்து விடும் என்று. ஆக கண்ணகியுடைய அந்த கோபம் தான் மன்னனை செயலிழ செய்கிறது. அவன்தான் சொல்லுகிறான், நிச்சயமாக நான் பெருந்தவறு செய்து விட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவன் இறந்ததுக்கு அப்புறம் பாண்டிமாதேவி இறப்பு ஆகியவை நினை நினைப்பதெல்லாம் நிச்சயமாக நாம் காப்பியத்தில் வாசிக்கின்ற போது தெரியும். ஆக ஒரு சிறந்த ஒரு சோழ மன்னனாகிய அந்த மன்னனுடைய பரம்பரையில் வந்தவள் நான் என்று அவள் உறுதியோடு கூறுகின்ற பொழுது, அதற்கு பிறகு அவள் தன் கைகளில் இருக்கக்கூடிய சிலம்பை உடைக்கின்ற பொழுது அதிலிருந்து பட்டு தெரிக்கிறது மாணிக்க பறகள். ஆக பாண்டியனுடைய முத்து அல்ல, மாணிக்க பறகள். மாணிக்க பறகள் தெரிக்கின்ற பொழுது தவறு செய்து விட்டோமே என்று அந்த உணர்ச்சியோடு மன்னன் இறந்து போகின்றான். ஆக அமைதியான அந்த கதாபாத்திரம் மிக அழகாக பொறுமையான ஒரு கதாபாத்திரமாக படைக்கப்பட்டிருந்த போது கூட உணர்ச்சியை எழுச்சியை ஏற்படுத்த வேண்டிய இடத்தில் தாக்கத்தை ஏற்படுத்திய பொழுது மதுரை மாநகரே தீப்பற்றி எரிந்தது என்பது நிச்சயமாக உண்மையோ பொய்யோ என்று தெரியாது. ஆனால் கண்டிப்பாக அமைதியாக இருக்கக்கூடிய எல்லோருடைய மனங்களும் எல்லா நிலைகளும் அமைதியாக இருக்காது. அமைதி என்பது மிகப்பெரிய மௌனத்துடைய மிகப்பெரிய மனத்தினுடைய வலிமை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஆக தன்னை தயார்படுத்தி கொண்டு தன் கணவனுடைய இறப்புக்கு இப்படி செய்து விட்டார்களே, அந்த நம்பிக்கை இழந்து விட்டோமே என்ற வழி இருந்த பொழுது கூட எதிர்த்து நிற்கக்கூடிய துணிவோடு பயன் ஒரு துணிவோடு வீரமிக்க பெண்ணாக கண்ணகி என்ற கதாபாத்திரம் படைக்கப்பட்டிருக்கிறது. மாதவியை நிச்சயமாக புகழ்ந்திருப்பார்கள். மாதவி ஒரு சிறந்த ஒரு கதாபாத்திரம் நிச்சயமாக இல்லை என்று நான் கூறவில்லை. ஆக ஒரு கதாபாத்திரத்துக்கிடையே இன்னொரு கதாபாத்திரத்தை போட்டியிட்டு சொல்வதை விட எல்லா கலைகளையும் கற்றிருந்த மாதவியுடைய சிறப்பான வெளிப்படுவது ஒரு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா எதுவுமே அறியாத மதுரை முதூர் யாழன வினவிய அறியாமை மிக்க கூடிய ஒரு கதாபாத்திரம் கடைசி நிலையில் ஆஹ் இன்னும் சொல்ல போனா தொடக்கம், அந்த உச்சநிலை, வீழ்ச்சி, முடிவு என்ற கதாபாத்திர சிறப்புகளை சொல்லுகின்ற பொழுது அந்த உச்சநிலை பட்சம் உச்சபட்சம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கண்ணகி தன்னுடைய அத்துணை அந்த வழியை அவள் ஏற்படுத்தி அங்கு இது பண்ணியிருப்பார். ஆக அவள் அவளுடைய அந்த வழக்காடு கதைதான். வார்த்தைகளை மிக குறைவாக பேசுகின்றவர்கள் எல்லாமே நிச்சயமாக விஷயம் தெரிந்தவர்கள் என்றுதான் அர்த்தம் என்று சொல்லுவார்கள். ஆக அந்த குறைவான வார்த்தைகளாக பேசிக்கொண்டே இருந்தால் கூட இன்னும் சொல்ல போனால் உம் நீங்கள் அவளுடைய தோழி தேவந்தியிடம் சொல்லும் போது கூட சூரிய குண்டத்தில் வந்து போய் அவள் என்ன சொல்லுவா, தலைமூழ்கிட்டு வா போது எங்களுக்கு மூழ்குதல் கூட வழக்கன்று என்று சொல்லுவாள். ஆக எல்லா இடத்திலும் மரபு சார்ந்து இருக்கக்கூடிய அவள் கடைசி நேரத்தில் தன்னுடைய கணவனை விசாரிக்க கூட இல்லாமல் கொன்று விட்டானே என்ற அந்த பாண்டிய மன்னனை, அது மன்னன் என்ற நோக்கில்லை, ஆஹ் கவுந்தியடிகளும் கவுந்தியடிகளிடம் பேசிக் கொண்டு வருகின்ற பொழுது அறியாதவள் தான், ஐயை வீட்டில் கூட அவள் அறியாதவள் தான். ஆக மிக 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 மென்மையான ஒரு கதாபாத்திரம் உளவிய நோக்கில் அது வெகுண்டெழுகின்ற பொழுது அந்த இழப்பை, ஏமாற்றத்தை, வழியை ஏற்படுத்துகின்ற பொழுது அதனுடைய வீரியம், அதனுடைய வார்த்தைகள் நிச்சயமாக இந்த என்ன செய்யும் என்றால் பிரபஞ்ச களத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி விடும் என்பதற்கு கண்ணகி கதாபாத்திரம் மிக சரியான உதாரணம் என்றுதான் சொல்ல வேண்டும். காப்பியத்தை வாசிக்கின்ற பொழுதெல்லாம் கண்ணகியுடைய அந்த ஏன் இவ்வளவு பொறுமை, இவ்வளவு பொறுமை என்றெல்லாம் நாம் நிச்சயமாக திட்டுவோம். நிச்சயமாக நாம் இப்படியெல்லாம் இருக்க முடியுமா என்று இன்னும் அதிகமாக புகழுகின்ற போது தீதிலா வடமினின் திறமுவள் மாதரா தொழுதேத்த வயங்கிய பெருங்குணத்து மன்றோ என்று அதிகமாக புகழுகின்ற பொழுது கூட புகழ்ச்சிக்கு மயங்காத மனித மனம் இல்லை என்று சொல்வார்கள். புகழ்ச்சிக்கு மயங்காத அந்த மனித மனமாக எந்த சூழலிலும் அந்த நடுநிலை தவறாத அந்த நினைவோடு வாழ்ந்து இறுதியாக ஒரு மன்னன் என்ற நிலையில் கூட அவன் மன்னன் என்ற அச்சமெல்லாம் அவளுக்கு இல்லை. அவள் அந்த வெகுண்டு எழுதுகின்ற பொழுது ஒரு பொய்யை எந்த அளவுக்கு தாங்க முடியாது என்ற பொழுது உண்மையினுடைய அந்த வீரியம், உண்மையினுடைய அந்த வெளிப்பாடு மிக ஆக்ரோஷமாக இருக்கும். நிச்சயமாக அது வந்து அந்த கோவலனுடைய இழப்பு என்கிற பட்சத்திலும் கிடையாது, நீதி கேட்க வேண்டும் என்ற அந்த ஒரு உணர்வு, அந்த பெண்ணியம் என்பது அந்த உளவியல் வெளிப்பாடாக இங்கு வெளிப்பட்டிருக்கிறது என்பதுதான் நாம் சிலப்பதிகாரம் என்ற ஒரு காப்பியம் வழியாக அறிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். ஆக வாய்ப்புக்கு நன்றி. ஒரு நல்லதொரு வாய்ப்பில் நிச்சயமாக இந்த இன்றைய இந்த குடியரசு தின நாள் விழா நடந்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைய பொழுதுகளில் ஒரு மகிழ்வான ஒரு தலைப்பை எடுத்து உங்களோடு ஒரு பத்து பதினைந்து நிமிடங்கள் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு அளித்திருக்கின்ற முனைவர் செ. அஜிதா அவர்களுக்கு என் சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.